பெரிய தம்பி பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. ரோஹித்தம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
காஃபி போட்டுருக்கேன்.
யாருக்கு காஃபி போடுறீங்க?
உங்களுக்கு தான்.
காஃபி எல்லாம் போட்டு பழகிட்டியா? ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா தம்பி வந்து எனக்கு வர காஃபி போட்டு கொடுத்தா. நேற்று சாயங்காலம் ரொம்ப தலைவலியாக இருந்தது. அம்மா நான் எப்படி போடணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க அப்பா தெரியலன்றத அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன். அவனே போய் பண்ணி போட்டுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள் எனக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ப்ரூ காஃபியா?
ம்.
ப்ரூ போட்டு எவ்வளோம்மா சர்க்கரைன்னுலாம் கேட்டு அவனே போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ரோஹித்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தம்பி சூப்பராக காஃபி போட்டான். இனி நமக்கு இந்த ஒரு வேலை மிச்சம். கை கொடு. Super.
Thank you mummy.